அனைவருக்கும் வணக்கம். கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம யூடியூப் சேனலில் TNPSC, TET, TRB question answer போட்டுட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRB 2025 new சிலபஸில் எக்கனாமிக்ஸில் முக்கியமான வினாவிடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலகட்டம் என்ன? 1985. செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்ட ஆண்டுகளில் எந்த ஆண்டு ஓராண்டு திட்டமாக கூறப்படுகிறது? 1990 முதல் 91 வரை. இங்கே வந்து நம்ம ஆப்ஷனை பார்த்துக்கணும். என்னென்னா 1966லேருந்து 69 வரைக்கும், 1966லேருந்து 67 ஒன்று, 67லேருந்து 68 ஒன்று, 68லேருந்து 63 69 வரை இது ஒரு ஓராண்டு திட்டமாக 3 ஆண்டு தனித்தனியாக ஓராண்டு திட்டம் ஓராண்டு திட்டம்னு சொல்லி 3 ஆண்டு வந்திருக்கும். அதே மாதிரி 1991லேருந்து 90லேருந்து 91 வரைக்கும் ஒன்று, 91லேருந்து 92 வரைக்கும் ஒன்று அப்படி சொல்லிட்டு ஓராண்டு திட்டமாக வந்திருக்கும். ஸோ அங்கே ஆப்ஷனில் எப்படி இந்த 5 ஆண்டில் எது கொடுக்காங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஆன்சர் போட்டுக்கோங்க. இங்கே ஆப்ஷனில் வந்து 1990 முதல் 91 வரை கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இதை போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின், எந்த ஐந்தாண்டு திட்டம் இந்திய சுதந்திர பொன்னாண்டில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 9வது ஐந்தாண்டு திட்டம் தான் இந்திய சுதந்திர பொன்னாண்டில் உருவாக்கப்பட்டது. அடுத்து வந்து இந்திய தேசிய வளர்ச்சி குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆகஸ்ட் 6 1952. அடுத்து வந்து பாம்பே திட்டம் இந்தியாவில் கொண்டு வர அமைப்பதற்காக எந்த ஆண்டு பேசப்பட்டு முன்மொழியப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் 1944. 1944இல் தான் இந்தியாவில் பாம்பே திட்டம் கொண்டு வருவதற்கு வந்து முன்மொழியப்பட்டுச்சு. அடுத்து தேசிய திட்டக்குழுவை உருவாக்கியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. இந்திய முதல் பிரதமர் வந்து ஜவஹர்லால் நேரு. அவங்க தான் வந்து தேசிய திட்டக்குழுவை வந்து உருவாக்குனாங்க. இது எப்போது உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா மார்ச் 15, மார்ச் 15 1950இல் வந்து உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் திட்டமிடலுக்கான காலகட்டம் வந்து 1950 ஏப்ரல் வந்து சாரி 1951 ஏப்ரல் 1, 1951 ஏப்ரல் 1 தான் திட்டமிடலுக்கான முதல் இந்தியாவின் முதல் திட்டமிடலுக்கான காலகட்டம் வந்து 1951 ஏப்ரல் 1. சரிங்களா? அடுத்து வந்து இந்திய திட்டமிடலை வடிவமைத்தவர், அதாவது இந்திய திட்டமிடலை வந்து முதல் முதலில் வடிவமைத்தவர், அந்த வரவேற்றவர், அந்த இந்திய திட்டமிடலுக்கு காரணமாக இருந்தவர், இது எப்படி வேணாலும் கேட்கலாம். அது யாருன்னு கேட்டிங்கன்னா சர் எம் விஸ்வேஸ்வரய்யா. விஸ்வேஸ்வரய்யா தான் இதுக்கு வந்து காரணமாக இருந்தாங்க. சரிங்களா? அடுத்து வந்து சர்வோதயா திட்டத்தை வந்து முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜெயபிரகாஷ் நாராயணன். இதில் கொடுக்கப்பட்ட கொஸ்டின்கள் அனைத்தும் முக்கியமான கொஸ்டின்கள், ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். ஸோ எல்லோரும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள் கடைசி வரைக்கும். வீடியோவுக்கு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.